விஸ்கான்சன் க்ரீன் பே எங்கள் ஊர். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்தியன் வெஜிடபிள்ஸ் வந்து கிடைக்காது எங்களுக்கு எல்லாமே. இந்த குட்டி கத்திரிக்காய், பீர்க்கங்காய் இதெல்லாம் வந்து எங்களுக்கு சிகாகோலேருந்து கொண்டு வர வைக்கணும் இங்கே இருக்கிற ஸ்டோரில். இல்லைன்னா நாங்கள் போய் வாங்கிட்டு வரணும். அந்த மாதிரி தான் இருக்கும் நாங்கள் இருக்கிற க்ரீன் பே ஏரியாவில். அதனால் வந்து வீட்டில் வந்து சம்மரில் நம்மளாவே ஆர்கானிக்காக வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு செவன் இயர்ஸ் எயித் இயர் இது வந்து என்னோட கார்டனிங்கை கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணி நிறையா கிரவுண்டு கார்டன் பெட் மாதிரி போட்டு ஆர்கானிக்காக வீட்லேயே காம்போஸ்ட் வெஜிடபிள் வேஸ்ட்டெல்லாம் இது பண்ணி நாங்கள் வந்து ஆர்கானிக்காக வளர்த்திட்டு இருக்கோம். இதில் வந்து சில விதைகளெல்லாம் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்ததும் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த பீர்க்கங்காய், இது வந்து நாட்டு பீர்க்கங்காய் அப்படின்னு சொல்லி எங்கள் பக்கத்து வீட்டில் அந்த அங்கிள் கொடுத்தாரு. அந்த விதையை கொண்டு வந்து சும்மா ஒரு ரெண்டு மூணு விதை தான் கொண்டு வருவேன் நான், ஏன்னா நிறைய கொண்டு வர முடியாது. அதை போட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு காயை நம்ம வந்து நல்லா திரட்சியாக இருக்கிற காயை விதைக்கு விட்டு எடுத்தோம்னா இதுலேயே நிறைய காய் இருக்கும். அதுவே மறுபடியும் நம்மளுக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு அந்த மாதிரி வந்து அந்த விதைகள் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து காய் வந்து நிறைய வரும். இந்த இது வந்து நிறைய காய் வரும். இது பெருக்கறக்குள்ள இது வந்து ஒரு ரெண்டு மூணு காய் வந்துடும். ரொம்ப ருசியாகவும் இருக்கும் எல்லாமே. இதுவும் நாட்டு பீர் ஹைப்ரிட் பீர்க்கங்காய் விதை தான். பட் ஆனால் நம்ம ஆர்கானிக்காக வளர்த்தும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது வந்து டிராகன் டங் பீன்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கே விதை கிடைக்குது, ஒரு வெரைட்டி ஆஃப் பீனு. அது நம்மளோட நார்மல் நம்ம ஊரில் கிடைக்கிற பீன்ஸு. இது வந்து அவரைக்காய். இது ஒரு வகையான அவரைக்காய். இது வந்து நான் கோயம்புத்தூரில் பார்த்ததில்ல, பட் ஆனால் இங்கே வந்து இது நிறைய பிரபலம். இது எவ்வளோ பெருசானாலும் முத்துறதில்லை. இந்த ப இந்த அவரைக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து சாலடுக்கெல்லாம் போடக்கூடிய டிராபிக்கல் சன்செட் டொமேட்டோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே வந்து நாட்டு வகை தான். அப்புறம் இது நம்ம ஊர் தக்காளி, நம்ம ஊர்லேருந்து விதை கொண்டு வந்தது. இது எல்லாமே நம்ம ஊர்லேருந்து ஒரு ஒரு சமயத்தில் கொண்டு வந்த கத்திரிக்காய் விதைகள். இதெல்லாம் வந்து வெரைட்டி பேரெல்லாம் எனக்கு எக்ஸாக்டாக தெரியாது. நான் சும்மா கூகுள் பண்ணி இது சிம்ரன் கத்திரிக்காய்ன்னு கண்டுபிடிச்சேன், அவ்வளோதான். இது நார்மல் வரி கத்திரிக்காய். இது எல்லாமே இது எல்லாமே நானே விதை எடுத்து வச்சு போட்டுறது இதெல்லாம். இது வந்து பச்சை வரை. பச்சை வரை வந்து ரொம்ப பிரபலம். அந்த மார்கழி மாதம்லாம் நம்மளுக்கு மார்கழி தைலெல்லாம் கிடைக்கும். இது கத்திரிக்காவோட போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குது. உரிச்சு விதை மட்டும் எடுத்து செய்யறது நிறைய. இது வந்து டுவர்ட்ஸ் எண்ட் ஆஃப் the சீசனுங்கனால எல்லாம் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா நல்லா நிறைய காய்க்கும். லெட்டஸ் பாருங்கள், ஆர்கானிக்கில் இவ்வளோ பெரிய பெரிய லெட்டஸ் லீவ்ஸ். இது வந்து பாருங்க, இப்போ மொட்டைக்கோஸோட மண்டை மாதிரி இருக்குது. இது ரொம்ப நல்லா பெருசாக. இது வந்து லெட்டஸ்ஸு. இதில் வந்து நம்ம மீட்டு, கிரவுண்ட் மீட்டெல்லாம் நம்ம செஞ்சு இதில் ரோல் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களோட ஃபேவரெட்டு. இதெல்லாம் தான் இன்றைக்கி நான் காலத்தால் போய் அறுவடை பண்ணது. இது குடமிளகா பாருங்கள், நம்ம வீட்டில் வந்தால் எப்படி டிசைன் டிசைனாக வருது. கடையில் பார்த்தா ஒன்று போல் இருக்கும் எல்லாமே. இது குடமிளகா. இது வந்து ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டில் நம்ம ஊர் பன்னீர் திராட்சை கிடைச்சது எனக்கு. நிறைய விதை இருக்கும் இல்லையா, ஸ்கின் சன்னமாகவும் நிறைய ஜூஸ் ஆகுது. அதை வாங்கிட்டு வந்து ரொம்ப கொட்டை அதில், அதனால அதை வந்து ஜூஸ் பண்ணி வச்சுருக்கேன் கான்சன்ட்ரிக்காக. இதில் வந்து சர்க்கரையெல்லாம் எதுவும் போடல. அது வந்து கொஞ்சம் புளிப்பு இனிப்பு கலந்த திராட்சை தான் அது. அதை வந்து அப்படியே செஞ்சு வச்சிருக்கேன். இதில் லெமன் புளிஞ்சு நம்ம வந்து ஐஸ் கியூப்ஸ் போட்டு குடிச்சா ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதுக்காக அதை அப்படியே ரெடியூஸ் பண்ணி அந்த பொட்டேட்டோ மேஷரில் போட்டு நான் வந்து சாறு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொஞ்ச நாளைக்கு குழந்தைங்க அந்த ஜூஸாக குடிப்பாங்க.
பொதுவாக ஜூஸ் வந்து என்கரேஜ் பண்ணுறதில்ல. பட் ஆனால் இது இந்த மாதிரி இருக்கிறது ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டில் எப்போவோ வருஷத்துக்கு ஒரு தடவை கிடைக்கிறது எல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துறது மைண்ட் பண்ணுறதில்ல. இதெல்லாம் தான் நம்ம வீட்டு ஹார்வெஸ்ட்டு. நம்ம போய் காத்தால போய் என்னென்னலாம் காய் இருக்கோ பறிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வீக்கெண்ட் சமைக்கிறதுங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம். ஆர்கானிக்காக ஃபேமிலியில் எல்லாரும் சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி வந்து நிஜமாவே அதுக்கு ஈடு இணையே கிடையாது. சின்ன இடம் இருந்தாலும் ஒரு கொத்தமல்லி ஒரு வெந்தயக்கீரை போட்டு நம்ம அறுவடை பண்ணுற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் எதுவுமே கிடையாது. I love gardening, நான் பண்ணுறேன். முடிஞ்சால் நீங்களும் அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் கூட ரெண்டு தொட்டி வச்சு வேணுங்கிறத பண்ணு பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.